இயேசுவுக்குள் அருமையானவர்களே, இன்று நாம் தவக்காலத்தை துவங்குகிறோம். தவக்காலம் மனமாற்றத்தின் காலம் அப்படின்னு பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? பல வருஷமாக சொல்லிக்குவோம். விபூதி புதன் வந்தால் சில சகோதரிகள் தவக்கால அருட்சகோதரிகளாக மாறிவிடுவார்கள். நாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டங்களும் அதே கலரில் தான் தவ உடை அணிந்திருக்கிறார்கள், நீங்களும் அதே உடையில் தான். உடைகள் மாறுகிறது, உணவு முறைகள் மாறுகிறது, எல்லாம் மாறுகிறது. ஆலயத்திலே பூக்கள் வைப்பதில்லை, உன்னதங்களிலே பாடுவதில்லை, ஒரே முகாரி ராகம்தான் இல்லையா? சோகமான பாட்டு. இன்னைக்கு எங்கள் பங்கில் என்ன பாடினாங்க? வருகை பாடல். இறைவா இதோ வருகின்றோம் உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. ஆனால் அதுதான் உண்மை, அதுக்கு தான் வரணும். உடனே சோக பாட்டு. தவக்காலன்னொன்னே என்ன பண்ணணும்? மூஞ்ச வாட்டமாக வச்சுக்கணும், டெய்லி அந்த தின் திருநீர் எடுத்து நெத்தியில் பூசிக்கணும். இதெல்லாம் சரி. கடவுள் அதையா விரும்புகிறார்? இன்றைக்கு முதல் வாசகம் தெளிவாக சொல்லுகிறது, உடைகளை அல்ல உள்ளங்களை கிழித்து கொள்ளுங்கள். உடை மாற்றம் எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தராது. உடை மாற்றம் கடவுளுக்கு கூட மகிழ்ச்சியை தராது. ஏன்னா கடவுளுக்கு நம்மளை பற்றி தெரியும். இங்கே நீங்கள் என்ன நினச்சிட்டு வந்தீங்க, இப்போ என்ன நினச்சிட்டு உக்காந்துருக்கிறீங்க, அடுத்து என்ன நினைக்க போகிறீங்க, எல்லாமே கடவுளுக்கு தெரியும். நீங்கள் எண்ணத்தோ எந்த எண்ணத்தோடு தவ உடை அணுகிறீர்கள், எந்த எண்ணத்தோடு நீங்கள் உபவாசம் இருக்கிறீர்கள், எந்த எண்ணத்தோடு நீங்கள் ஜெபக்கூட்டங்களுக்கெல்லாம் போகிறீர்கள் என்று ஜெபக்கூட்டத்தை நடத்துகிற அருட்தந்தையர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஊழியர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும். அன்புக்குரியவர்களே, கடவுள் எதில் மகிழ்ச்சி அடைவார் சொல்லுங்க பார்க்கலாம். நாம் வந்து அப்படியே விட்டுட்டு உக்காந்துட்டு அப்படியே கறி சாப்பிடாமல் இருந்துட்டு எல்லாம் அப்படியே தவம் விட இங்கேருந்து பதினான்கு கோயில்களுக்கு, வருத்தத்தோடு சொல்கிறேன், பங்கு கோவில்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் கூட திருப்பலிக்கு வராதவர்கள் பதினான்கு கோயில்களுக்கு போய் என்ன பிரயோஜனம்? கடன் திரு நாட்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அல்லது தினந்தோறும் வீட்டிற்கு கோவிலுக்கு அருகிலேயே இருந்து கொண்டு திவ்ய பூசையில் பங்கு பெறாமல், நற்கருணையை உட்கொள்ளாமல், நற்கருணை முன் அமர்ந்து ஜெபிக்காமல் நீங்கள் தவக்காலத்திலே பன்னினா பதினான்கு ஆலயங்களுக்கு சென்று வந்து விட்டால் கடவுள் மகிழ்ச்சி அடைந்து விடுவார். கடவுளுக்கும் லஞ்சம் கொடுக்க பார்க்கிறோம், அப்படித்தானே?
அன்புக்குரியவர்களே, கடவுள் எதில் மகிழ்ச்சி அடைவார்? கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது எது? ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரத்தில் எடுத்து படித்து பாருங்கள். ஒன்று சாமுவேல், அதாவது பைபிள் வச்சிருக்கிறீங்களா? ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம். சவுல் அரசன் அமலேக்கியரை எதிர்த்து போராடு போரிட்டு ஜெயித்து விட்டு வருவான். ஆனால் கடவுள் அவனுக்கு சொல்ல சொன்ன காரியத்தை தவிர்த்து அவன் அந்த கா அவருடைய வார்த்தையை மீறி ஒரு காரியத்தை செய்து விடுவான். யாருக்கு அஞ்சி? அவனுடைய படை வீரர்களுக்கு அஞ்சி செய்து விடுவான். அதை நியாயமும் படுத்துவான். ஆக பதினைந்தாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம்.
சவுல் பரும் மறுமொழியாக,
சவுல் மறுமொழியாக,
அவை அமலேக்கியரிடமிருந்து கொண்டு கொண்டு வரப்பட்டவை.
அமலேக்கியரிடமிருந்து கொண்டு வரப்பட்டவை வீரர்கள்
வீரர்கள் முதல் தரமான ஆடுகளையும்
முதல் தரமான ஆடுகளையும் மாடுகளையும்
மாடுகளையும் கடவுளாகிய உம் ஆண்டவருக்கு
கடவுளாகிய உம் ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக விட்டு வைத்துள்ளார்.
பலி செலுத்துவதற்காக விட்டு வைத்துள்ளார்.
கடவுள் எஞ்சியவற்றை
எஞ்சியவற்றை நாங்கள் முற்றிலும் அழித்து விட்டோம் என்றார்.
எஞ்சியவற்றை நாங்கள் முற்றிலும் அழித்து விட்டோம் என்றார். ஆனால் கடவுள் என்ன சொன்னார்? எதையுமே எடுத்துட்டு வராத, அங்கேயே எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்துருன்னு சொன்னார். இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இப்படி சவுல் தன்னுடைய செயலை நியாயப்படுத்தி பேசிய பிறகு சாமுவேல் அழகாக சொல்லுவார், ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரிபலிகள், பிற பலிகள் செலுத்துவதா?
எரி பலிகள் பிற பலிகள் செலுத்துவதா?
நல்லா கவனிச்சுக்கோங்க.
அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா?
அவர் அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா?
கீழ்ப்படிதல் பலியை விட
கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது.
சிறந்தது.
Praise the Lord, praise the Lord.
Praise the Lord, praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்புக்குரியவர்களே, எல்லாம் செய்யறீங்க, எல்லாம் செய்யறீங்க, கீழ்ப்படுகிறீங்களா? கீழ்ப்படுகிறீங்களா? மாதாவுக்கும் ஏவாளுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்னது? ஆமா, தாயே அம்மா அப்படின்னெல்லாம் கத்தோலிக்க திருச்சபையிலே அன்னை மரியாவை தாயாக கொண்டு அன்னை ஆண்டவனுக்கு கீழ்ப்படிந்தால், ஆனால் மற்ற பிள்ளைகளோ ஆண்டவருக்கு எதிராகவே இருக்கிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. தமிழிலே ஒரு அழகான பழமொழி ஒன்று சொல்வார்கள், தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்வார்கள். என் தாய் கடவுளுக்கு மட்டும் கீழ்ப்படிந்தால், யாரெல்லாம் கீழ்ப்படிவாங்க தெரியுமா? யாரெல்லாம் கீழ்ப்படிவாங்க? யாரெல்லாம் சொல்றதை கேட்பாங்க?
யாருக்கு ஆசை இல்லையோ, யாருக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பு, எந்த விதமான நோக்கம், எந்த விதமான லட்சியமும் யாருக்கு இல்லையோ அவர்கள் சொல்றத கேட்பாங்க. உங்களுக்கு இன்னும் புரியிற மாதிரி சொல்லணும்னா, வெற்று கரும்பலகையில் தான் எதையாவது எழுத முடியும். ஏற்கனவே ஏதாவது எழுதப்பட்டிருந்த கரும்பலகையிலே எதையுமே எழுத முடியாது. பணக்கார வாலிபன் இயேசுவை நோக்கி வருவான். ஆண்டவரே, நான் நிலைவாழ்வு பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பான். அதற்கு ஆண்டவர் அவனுக்கு சொல்லுவார், கட்டளைகளை நீ கடைபிடி, நீ நிறைவாழ்வு அடையலாம் என்று சொல்வார். அதற்கு நான் இதையெல்லாம் நான் சிறு வயதிலிருந்தே நான் கடைபிடித்து வருகிறேன் என்று சொல்லுவான். அடுத்து வருகிற வசனம் அருமையான வசனம். ஆண்டவர் இயேசு அவனை அன்பொழுக பார்த்துவிட்டு, இன்னும் ஒன்று உமக்கு குறைவாய் இருக்கிறது, எல்லாவற்றையும் விட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை வந்து பின் செல் என்று சொல்லுவார். அவன் முக வாட்டத்தோடு போனான், ஏனெனில் அவனுக்கு ஏராளமான செல்வம் இருந்தது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாமெல்லாம் வந்து அல்லேலியா சொல்லுவோம், பிரைஸ் அலாட் சொல்லுவோம், ஜெபமாலை செய்வோம், மொத புதன்கிழமையானா இப்படி கூடி வந்து ஜெபிப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் கடவுள் சொல்வதை செய்ய மாட்டோம். சொல்றதெல்லாம் சொல்லு, என் செவிட்டு காதில் சொல்லுன்ட்டு இங்கே வாய் நிறைய இறைவார்த்தையை சொல்லுவார் ஃபாதர். இறைவார்த்தையை எடுத்து எடுத்து சொல்லுவார். அதெல்லாம் இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுட்டு ஃபாதர் வெளியே வந்தோடனே என்ன கேட்போம் தெரியுமா? ஃபாதர், எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனை, அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, அது உடம்பு நல்லா போகணும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. என் பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான், அவன் நிறையா மார்க் வாங்கணும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. என் பிள்ளை இப்போ தான் டென்த்து, நல்லா படிக்கணும் ஃபாதர். என் பொண்ணு நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். இறை வார்த்தையை கேட்டுவிட்டு இறை வார்த்தையின்படி நடப்பதற்காக நாம் இதையும் கேட்பதில்லை. மாறாக நீ சொல்றதெல்லாம் சொல்லு, நான் ஏன் இஷ்டப்படி தான் நான் நடப்பேன். அன்புக்குரியவர்களே, நம் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நம்முடைய தேவைகளையும் வைத்து கொண்டு நாம் ஒரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாது. கோயிலுக்கு வரும்போதே எனக்கு இதுக்காகத்தான் நான் கோயிலுக்கு வரேன்னு முடிவு பண்ணிட்டு வர்றவங்களால இறை வார்த்தையை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியாது. ஏற்கனவே அந்த பாத்திரத்தில் நிறைய காரியங்கள் நிரம்பி விட்டன. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை அந்த பாத்திரத்திற்குள்ளாக போக முடியாது. இன்றைக்கு அதுதான் நடக்கிறது.
ஏராளமான ஜெப கூட்டங்களுக்கு மக்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு மனம் மாறி தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவா? அல்லது கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மனதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவா? கிடையாது. எங்களுக்கு எதெல்லாம் வேணும்? இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு நல்ல உடம்பு வேணும், நோய் இல்லாத உடம்பு, பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும், அதுவும் நல்லா படிக்கணும், இப்படியே சுற்றிக்கிட்டு இருப்போம். சில காரியங்களை நான் கேட்கிறேன். மோட்சம் போகிறதுக்கு என்ன தகுதி வேண்டும்? மோட்சம் போகிறதுக்கு நீங்கள் படிக்கலைன்னா உங்களுக்கு மோட்சத்தில் இடம் இருக்காதா? உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா மோட்சத்தில் இடம் இருக்காதா? உங்களுக்கு கேன்சர் வந்தால் மோட்சத்தில் இடம் இருக்காதா? சொல்லுங்க, இடம் இருக்காதா? உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, மோட்சத்தில் இடம் இருக்காதா? உங்களுக்கு குழந்தை இல்லை, மோட்சத்தில் இடம் இருக்காதா? உங்களுக்கு ஃபாரின் போகிற வாய்ப்பே இல்லை, நீங்கள் உங்கள் சொந்த ஊர்லேயே தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு மோட்சத்தில் இடம் இருக்காதா? இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஆனால் அதுக்காக தானே வரோம். யாரெல்லாம் மோட்சம் போறீங்கன்னு கேட்டால் உடனே எல்லாரும் கை தூக்கிடுவோம், கை தூக்கிடுவோம். ஆனால் செய்யறதெல்லாம் இந்த உலகத்திலே, இந்த உலகம் நிலையானது அல்ல என்று தெரிந்தும் ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லுகிறார், இந்த உலகத்திலே செல்வத்தை சேர்த்து வைக்காதீர்கள். யாருக்கெல்லாம் பேங்க்ல அக்கௌண்ட் இல்லை? எல்லாருக்கும் இருக்கு. எல்லாரும் சேர்த்து வைக்கிறோம். வீட்டில் எல்லாம் ஒரு பவுன் ரெண்டு பவுனா வச்சிருக்கிறோம், ஐம்பது நூறு நூற்றம்பது சேர்த்து வைக்கிறோம். தூக்கிட்டு போறதுக்கு என்னமோ அங்கே தூக்கிட்டு போய் வச்சுக்கிற மாதிரி. நம்ம அங்கே என்ன பரலோகத்தில் லாக்கர் கொடுத்துருக்கிறாரா கடவுள்? இங்கே போட்டிருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே லாக்கரில் வச்சுக்கலான்னு. Praise the Lord.
Praise the Lord.
ஆக அன்புக்குரியவர்களே, மோட்சம் போவதற்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் கீழ்ப்படிதல். கீழ்ப்படியாதவர்கள் மட்டுமே நரகத்திற்கு போவார்கள். கீழ்ப்படுகிற எல்லோருமே எங்க போவாங்க? ஆமா, நீங்க படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நோய் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எதுவுமே இல்லை, இந்த உலகத்துல ஏழையா. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன் விவிலியத்திலிருந்து. செல்வரும் ஏழை லாசரும். செல்வனுக்கு எல்லாம் இருந்தது, அவன் செந்நிற ஆடை உடுத்தி நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தான். அவன்கிட்ட இல்லைங்கிறதே எதுவும் கிடையாது, எல்லாமே இருந்துச்சு. அவன் அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருந்தான். அப்படியே பயங்கர ஜாலி தான், எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த ஏழை லாசருக்கோ உடல் நோய் இருந்தது, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, நல்ல துணிமணி இல்லை, இருப்பதற்கு ஒரு குடிசை வீடு கூட கிடையாது. அவன் புண்களை நாய்கள் எல்லாம் நக்கி கொண்டிருந்தது. இவன் எங்க போனா, அவன் எங்க போனா?
செல்வன் நரகத்துக்கு போனான், ஏழை லாசரோ மோட்சத்திற்கு போனான். Praise the Lord.
Praise the Lord.
அதனால தவக்காலத்திலே நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நம்முடைய ஆசைகளை, நம்முடைய எதிர்பார்ப்புகளை, எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, இதோ உமது அடிமை உமது விருப்பத்தின்படியே எனக்கு ஆகட்டும் என்று நம்மை கடவுளுக்கு ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான மனமாற்றம். அன்புக்குரியவர்களே, திருத்தூதர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், அவர்கள் மீன் பிடித்து கொண்டிருப்பார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை அழைப்பார், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிப்புவேன், பிடிக்கிறவன் ஆக்குவேன் என்று சொல்லுவார். உடனே அந்த வசனத்தை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் அழகாக இருக்கும். அவர்கள் எல்லா அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின் சென்றார்கள். ஆண்டவர் இயேசுவை குறித்து பிலிப்பிய பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் இரண்டாவது அதிகாரத்திலே ஆறிலிருந்து பதினோரு வசனங்களை படித்தீர்கள் என்று சொன்னால் அதில் அழகான ஒரு வார்த்தை வரும். அவர் தம்மையே வெறுமையாக்கி வெறுமையாக்கினார். Emptied himself. நம்மெல்லாம் வரும்போதே பிறக்கும் போதே ஆசையோட தான் பிறக்கிறோம். ஆசை இல்லாமல் யாராவது இங்கே இருக்கிறீங்களா? எனக்கு எந்த ஆசையுமே இல்லை அப்படிங்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களா? இருக்குது. என்ன ஆசை? நானும் மெத்த வீடு கட்டணும், நானும் காரு வாங்கணும், நானும் ஃபாரின் போகணும். ஆளாளுக்கு ஒரு ஆசை வச்சிருக்கிறோம். குழந்தையிலிருந்து சாக போகிற முதியவர் வரை ஆளுக்கு தகுந்த விரலுக்கு தகுந்த வீக்கம் போல ஆளுக்கு தகுந்த ஆசையை வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவே நாம் கோயிலுக்கு வருகிறோம், கடவுளை தேடி வருகிறோம் என்றால் அது மறுக்க முடியாத உண்மை. அதனால்தான் பவுலடியார் அழகாக சொல்லுவார், இவ்வுலக தேவைகளுக்காக மட்டும் கடவுளை சார்ந்து வாழ்வோர் பரிதாபத்துக்குரியவர். மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே கடவுள் இவ்வாறாக சொல்லுகிறார். அழகாக இயேசு அழகாக சொல்லுவார், கடவுளுடைய அரசையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் முதலில் தேடுங்கள், பின்பு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். இன்றைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு தெரியுங்களா? மக்களுடைய மனநிலை, கடவுள் சொல்றாரு நீ என்கிட்ட வா, உனக்கு நான் எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. ஆனா மக்களுடைய மனநிலை எப்படி தெரியுமா? நீ எல்லாத்தையும் கொடு, நான் உங்ககிட்ட வரேன். கடவுள் என்ன சொல்றாரு? நீ வா நான் தரேன். ஆனா நாம் என்ன சொல்றோம்? நீ கொடு நான் வரேன். தாய் தகப்பன் பெற்றோர் பிள்ளைகள் உறவும் இன்னைக்கு இப்படித்தான். டேய் நல்லா படிடா, பைக் வாங்கி தந்தா படிக்கிறேன், பைக் வாங்கி தரல நான் படிக்க மாட்டேன், எனக்கு வேலை வாங்கி கொடு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நான் சொல்கிறத நீ சான்றா. ஒரு இருபது வயசு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பெற்றவர்கள் வாக்கை வேத வாக்காக வாழ்ந்தவர்கள் பிள்ளைகள். அதனால தான் நல்லா இருக்குந்தாங்க. Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் இன்னைக்கு பிள்ளைங்க சொல்கிறதான் பெற்றவங்க கேட்கணும். ரியாலிட்டி. இந்த ஸ்கூலில் சேர்த்தணும்னா இந்த ஸ்கூலில் தான் சேர்த்தணும், இந்த காலேஜில் சேர்த்தணும்னா இந்த காலேஜில் தான் சேர்த்தணும். ஏன் அந்த காலேஜில் சேர்த்தணும்? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் படிக்கிறாங்க. உருப்படாமல் போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க. இன்றைக்கு யாருமே கீழ்ப்படிதல் என்ற ஒரு குணத்தை கற்றுக்கொள்ளாமலேயே இறந்து போகிறோம் என்பதுதான் மிக வேதனையான விஷயம். பிசாசுக்கும் இயேசு ஆண்டவருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். பிசாசு கீழ்ப்படியாது, இயேசு ஆண்டவர் கீழ்ப்படிவார். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் கீழ்ப்படிதலைத்தான் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஞான உபதேசத்திலே கேட்டகீசத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட வேண்டிய, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் முக்கியமான காரியம் கீழ்ப்படிதல். பெரிய பாவங்களுக்கெல்லாம் பெரிய பாவம் என்னது? கீழ்ப்படியாம தான். ஆனால் அதை யாருமே பாவ சங்கீதத்தில் சொல்ல மாட்டோம். Praise the Lord. இது வரைக்கும் நான் சாமியாராய் நாலு வருஷம் ஆச்சு.
Praise the Lord.
இது வரைக்கும் வந்து யாருமே வந்து ஒரே வார்த்தையில் ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படியலை அப்படின்னுலாம் யாருமே சொன்னதில்லை. Praise the Lord.
Praise the Lord.
எல்லாம் அந்த செஞ்சேன் இதை செஞ்சேன் எதை செஞ்சேன்னு சொல்லுவீங்க. ஆனால் பாவத்திலேயே பெரிய பாவம் ஆதாம் ஏவாளுக்கு அதுவும் ஜென்ம பாவம் என்று சொல்லுகிறது எதாவது கீழ்ப்படியாமை.
கீழ்ப்படி.
ஆக இந்த தவசு காலத்தில் நீங்கள்லாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நீங்கள் காவி கட்டுவீங்களோ காவி கட்ட மாட்டீங்களோ, கறி சாப்பிடுவீங்களோ கறி சாப்பிட மாட்டீங்களோ, நீங்கள் பதினாலு ஸ்தலத்துக்கு போவீங்களோ அல்லது ஒரே ஸ்தலத்தில் உக்காந்துருப்பீங்களோ, அல்லது பூ வைப்பீங்களோ பொட்டு வைப்பீங்களோ, எதை வைப்பீங்களோ எதை எடுப்பீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று செய்யுங்க, கடவுள் சொல்வதை கேளுங்கள். தினந்தோறும் விவிலியம் வாசியுங்கள், தினந்தோறும் விவிலியம் வாசியுங்கள். கீழ்ப்படிதலுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் உங்களை ஜெபத்திற்குள்ளாக கடந்து போக செய்கிறேன். நினிவே நகர மக்கள், நினிவே நகர மக்கள் யோனா இறைவாக்கினர் சென்று அறிவிக்கிறார், இன்னும் நாற்பது நாட்களில் நினிவே வீழ்த்தப்படும் என்று சொன்ன உடனேயே என்ன செய்கிறான் அந்த அரசன்? முதலில் அரசன் இறங்குகிறான், அரியணையை விட்டு இறங்குகிறான். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. யோனா இறைவாக்கினர் எழுதிய புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து. இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டு இறங்கி அரச உடையை களைந்து விட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். தலை எங்க இருக்குமோ அங்கதான் வால் இருக்கும். முதலில் பெரியவர்கள் மனமாற வேண்டும். முதலில் பெரியவர்கள் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு வீட்டில் என்ன நடக்குதுன்னா, நாம எதெல்லாம் செய்ய மாட்டோமோ அதைத்தான் பிள்ளைகளை செய்ய சொல்லுவோம். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நாம ஜெபம் பண்ண மாட்டோம். ஆனால் பிள்ளைகளிடையே எந்திரிச்சு ஜெபம் பண்ணு, பூசைக்கு போ, உங்களுக்கு என்ன, நான் எனக்கு வேலை இருக்குது.
ஆக முதலில் பாருங்கள், அரசன் தன் அரியணையை விட்டு இறங்கி அரச உடையை களைந்து விட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஒரு ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். ஆக முதல்ல கீழ்ப்படிதல் யார்கிட்ட இருக்க வேண்டும்? குடும்ப தலைவரிடம். கடவுளிடமிருந்து ஒரு செய்தி வருகிறது, அதை குடும்ப தலைவர் பெற்றுக்கொண்டு அந்த குடும்ப தலைவர் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த அரசன் என்ன சொல்லுவான்? எல்லாரும் என் நாட்டிலே இருக்கிற விலங்குகள் தொடங்கி யாரும் உணவை சுவைத்து கூட பார்க்க கூடாது என்று ஆணையிடுவான். அதே போல ஒரு குடும்பத்திலே தலைவர் கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு எல்லோரும் இதைத்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதுதான் கீழ்ப்படிதலுக்கு ஒரு அருமையான உதாரணம். அன்புக்குரியவர்களே, இந்த மக்கள் கடவுளுடைய செய்தியை பெற்றுக்கொண்ட உடனேயே எல்லாவற்றையும் நிறுத்தினார்கள். தங்களுடைய அன்றாட வாழ்க்கை செயல்களை நிறுத்திவிட்டு, நாம் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தோம், அந்த பாவத்தை எல்லாம் விட்டுவிட்டு நாம் மனமாறி மீண்டும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டார்கள். ஆகவே என்று முதல் வாசகத்திலே நாம் படிக்க கேட்டதை போல, செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர் கடவுள். நாற்பது நாட்களில் இனிமேல் நாற்பது நாட்களில் நினிவே வீழ்த்தப்படும் என்று சொன்னவர் இந்த மக்கள் ஜெபிப்பதையும் தங்கள் வாழ்க்கையையும் மாற்றிக்கொண்டதைக் கண்டு அவர்கள் அந்த செய்ய வேண்டிய தீங்கை செய்யாமலேயே விட்டுவிட்டார். ஆக அன்புக்குரியவர்களே, தயவு செய்து இந்த நினிவே நகர மக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், கீழ்ப்படியுங்கள். நீங்கள் செய்கிற எந்த காரியமும் கடவுளுக்கு மகிழ்ச்சி தராது. லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்திலே நீங்கள் படிப்பீர்கள். மனம் மாறுகிற ஒரு பாவியை குறித்து தான் விண்ணுலகிலே தூதர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். நம்முடைய ஜெபத்தினாலோ அல்லது நாம் செய்கிற மற்ற வழிபாடுகளினாலோ அல்ல. இந்த ஜெபமும் வழிபாடும் நம்மை மனமாற்றவில்லை என்று சொன்னால், நாம் ஜெபிக்கிற ஜெபமும் நம்முடைய வழிபாடுகளும் கடவுளுக்கு ஒரு நாளும் மகிழ்ச்சியை கொடுக்காது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலத்திலே கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு செய்தி, கீழ்ப்படியுங்கள். என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். தினந்தோறும் விவிலியத்தை படியுங்கள். கடவுள் சொல்லுகிற வார்த்தையை படியுங்கள். அதனால்தான் புனித அகுஸ்தீனார் சொல்வார், எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் கடவுளோடு பேசுகிறீர்கள். எப்பொழுதெல்லாம் நீங்கள் விவிலியத்தை வாசிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் கடவுள் உங்களோடு பேசுகிறார். புனித ஜெரோம் அழகாக சொல்லுவார், திருநூலை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன். ஒவ்வொரு கிறிஸ்துவனும் திருநூலை அறிந்திருக்க வேண்டும், விவிலியத்தை படித்து அதை மனதிலே வைத்திருக்க வேண்டும், அப்படி வைத்து அதை கடைபிடிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்திலே இப்படி நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால், கடவுளுடைய வார்த்தையை கேட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களிடையே நிலைத்திருக்கும். அனைவரும் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போம்.
எங்களை அன்பு செய்கின்ற ஆண்டவரே, இந்த மதிய வேளைக்காக நாங்கள் உம்மை போற்றுகிறோம் சுவாமி. நீர் கீழ்ப்படிந்தீர் ஆண்டவரே. இந்த உலகத்திற்கு நீர் வந்தபோது உமக்கென்று எந்த ஆசையும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆகவே தான் சொன்னீர், என் தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதே எனது உணவு என்று சொன்னீர். ஆண்டவரே, இந்த உலகத்திலே வாழ்கிற நாங்கள், இந்த உலகத்திலே நான் நிறைய படிக்க வேண்டும், நிறைய சொத்து சேர்த்த வேண்டும், நான் பதவிகளை வகிக்க வேண்டும், நான் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், எனக்கு உறவுகள் அதிகம் வேண்டும் என்றெல்லாம் என் ஆசைகளை வளர்த்து கொண்டு உம்முடைய விருப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தையும் நான் ஏற்க மறந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய ஆசையின்படி நான் வாழ்ந்து ஏவாளை போல கடவுளுடைய கட்டளையை விட, கடவுளுடைய வார்த்தையை விட தன்னுடைய ஆசையை மேலா நினைத்து கடவுளுடைய கட்டளையை மீறியதை போல ஆண்டவரே, நானும் என்னுடைய ஆசைக்கும் என்னுடைய எதிர்பார்ப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வார்த்தையை ஆண்டவரே நான் கீழே தள்ளிவிட்டேன். உம்முடைய வார்த்தைகளை நான் புறக்கணித்து விட்டேன். அல்லது மனிதர்களுக்கு அஞ்சி, சாவுக்கு அஞ்சி நான் உம்முடைய வார்த்தைகளை புறக்கணித்து விட்டேன். கீழ்ப்படுகிற மனதை தாரும் ஆண்டவரே. எரிபலிகளை விட, ஆட்டுக்கிடாய்களின் கொழுப்பை விட கீழ்ப்படிதல் மேலானது என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம்.
ஆமென்.
அப்படியாய் கூட ஆண்டவரே எங்களுக்கு கீழ்ப்படிதலை தாரும்.
ஆமென்.
கீழ்ப்படியாமையிலிருந்து கீழ்ப்படிதலுக்கு எங்களை மாற்றும். நாங்கள் மாற ஆசைப்படுகிறோம் சாமி. எங்களை மாற்றும் ஆண்டவரே. தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினீரே, எங்களை மாற்றும் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
குருடரை கண் பார்வை கிடைக்க செய்தீரே, தொழுநோயாளரை நடமோடு நடக்க செய்தீரே, முடவர்களை நடக்க செய்தீரே, இறந்தவர்களை தொட்டு உயிர் கொடுத்தீரே ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஆமென்.
என்னையும் தொட்டு மாற்றும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
கீழ்ப்படியாமையால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சொந்த இச்சையின்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்தீர். அந்த தாய் தன்னுடைய விருப்பத்திற்காக அல்ல, மாறாக கடவுளுடைய விருப்பத்திற்காகவே இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அவரை போல அவருடைய பிள்ளையாக நான் உம்முடைய விருப்பத்தை மட்டுமே, உம்முடைய வார்த்தைகளுக்கு மட்டுமே நான் கீழ்ப்படிந்து வாழ என்னை ஆசீர்வதியும்.
ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரம்.
நீர் என்னோடு இருந்து என்னை வழிநடத்தும்.
ஆமென்.
உம்மிடத்தில் இருக்கிற கீழ்ப்படிதல் என்னை நிரப்பட்டும் சாமி. நிரப்பி கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவரான உகந்த வாழ்க்கை வாழ வாழ என்னை ஆசீர்வதியும். என் ஜெபம் கேளும் என் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆமென்.